உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன்னை ஆசீர்வதிப்பே, ஆசீர்வதிப்பே, ஆசீர்வதிப்பே. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை கற்றுத்தந்து, அந்த வசனத்தின்படி நம்ம பிடித்து கொண்டு ஜெபித்து, அந்த வசனத்தில் சொன்னபடி நம்ம வாழ்க்கையில் மாற்ற வேண்டியவர்களை மாற்றிக்கொண்டு, அந்த வசனத்தின் சொன்னபடியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வருகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலையும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்போ ஆசீர்வதிப்பாராம்? வசனம் சொல்லுகிறது, நான் உன்னோடே கூட இருந்து, உன்னோடே கூட இருந்து. இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதற்காக கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து, என்னோடு கூட இருந்து கர்த்தர் செய்கிற காரியம் என்ன? உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, வாழ்க்கையில பலதரப்பட்ட ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து நம்ம இருக்கிறோம். என் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா, என் குடும்பத்தில் என் பிள்ளை ரட்சிக்கப்படணுமே, ரட்சிப்பு என்கிற ஆசீர்வாதம் எனக்கு வேணுமேன்னு சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகள் ஏராளம். சரீரத்தில் வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள் ஆரோக்கியம் என்கிற ஆசீர்வாதம் எனக்கு வேணும், மருத்துவ செலவு இல்லாத ஒரு ஆசி அந்த நிலைமை எனக்கு வேணும், இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும், பொருளாதாரத்தில் ஒரு ஆசீர்வாதம் வேணும், வேலை வாய்ப்பில் ஒரு ஆசீர்வாதம் வேணும், செய்கிற காரியத்தில் ஒரு ஆசீர்வாதம் வேணும், எதிர்கால வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேணும் என்று சொல்லி நம்ம வாஞ்சிக்கிறோம். அதற்காக பல பிரயாசப்படுறோம். அப்படிதானே? ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி இன்றைக்கு மனிதர்கள் பல முயற்சி பண்ணுகிறார்கள், பல வகையில பிரயாசப்படுறாங்க. ஆனா ஆசீர்வாதம் யார் தான் நமக்கு தரணும்னா கர்த்தர் தான் தரணும். வேதவசனம் ஒன்று சொல்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்போ கர்த்தர் ஆசீர்வதித்தால் தான் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதுல வேதனையை கூட்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியானால் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் அது நம்ம தேவ சமூகத்திலிருந்து மட்டுமே நம்ம அதை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை ஆசீர்வதிக்கும்படியா கர்த்தர் உங்க கூட இருக்கிறேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அப்ப கர்த்தர் நம்ம கூட இருந்தா நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்ம கூட இல்லாம நம்ம என்ன பிரயாசப்பட்டாலும் சரி, எவ்வளவாய் கடினமாய் உழைத்தாலும் சரி, ஆசீர்வாதத்தை காண முடியாது. ஏன்னா கர்த்தர் நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இந்த வார்த்தை ஈசாக்குக்கு சொல்லப்பட்டது. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். பாருங்க, அந்த பஞ்ச காலத்துல கூட ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். எப்படி முடிந்தது? கர்த்தர் கூட இருந்ததுனால. கர்த்தர் கூட இருந்ததுனால. இன்றைக்கும் இந்த வருஷத்துல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்க கூட இருக்கும் பொழுது நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கணும்னா இந்த வசனத்துல ஒரு கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாக்குக்கு ஆண்டவர் ஒரு கண்டிஷனை கொடுக்கிறார், ஒரு நிபந்தனை விதிக்கிறார். என்ன? அதான் அந்த வசனத்துல முதல்ல சொல்லப்படுகிறது, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. ஈசாக்கு ஒரு இடத்துக்கு போறதுக்கு அவன் ஒரு சின்ன ஐடியாவில் இருந்திருக்கிறான். அப்பந்தான் கர்த்தர் அவனுக்கு சொல்லுகிறார். ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. நீ ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறா, நீ அங்கே எகிப்துக்கு போகாம நான் சொல்ற தேசத்திலே இரு. அதான் சொல்ல, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி கேட்டு நடந்தால், கர்த்தர் என்னோருக்கு சொன்னதை கேட்டு நம்ம நடக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார், உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறார், எனக்கு என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை கேட்டு அறிந்து அதன்படி செய்தால் கர்த்தர் நம்ம கூட இருப்பார். அவர் நம்ம கூட இருந்தால் நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆசீர்வதிக்கப்பட ரொம்ப ஃபார்முலா ரொம்ப ஈஸி. ஆண்டவர் சொல்றதை கேட்டு செய்யணும் அப்படின்னு அவர் நம்ம கூட இருப்பார். நம்ம கூட இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியுங்கள், அவர் சொன்னபடி செய்யுங்கள், அவர் உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன காரியத்தில் ஆசீர்வதிக்கப்படணுமோ அந்த காரியத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட தகப்பனே, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வார்த்தை இன்றைக்கு எங்களுக்கு நேராக கடந்து வந்திருக்கிறது ஐயா. என் தேவனே, நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம். நீர் எங்க கூட இருந்தால் எங்களை ஆசீர்வதிப்பீங்கப்பா. நீங்க எங்க கூட இருப்பதற்கு, நீர் சொல்லுகிறபடி நாங்கள் செய்வதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. நீர் என்ன சொல்றீரோ அதை செய்ய நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இப்படி வார்த்தைக்கு செவி கொடுக்க அர்ப்பணிக்கிற பிள்ளைகளோடு கூட இருந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அது பொருளாதார காரியமா இருக்கலாம், அல்லது குடும்ப காரியமா இருக்கலாம், எதிர்கால காரியமா இருக்கலாம், படிப்பு காரியமா இருக்கலாம், வேலைவாய்ப்பு காரியமா இருக்கலாம், தொழில் காரியமா இருக்கலாம், வீடு கட்டுகிற காரியமா இருக்கலாம். என் தேவனே, பிள்ளைகளோடு கூட இருந்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. என் தேவன், நீர் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் அனுக்கிரகம் செய்ய போறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் போக்கில் வரத்தில் பாதுகாப்பு கூட இருக்கட்டும். கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் என் தேவன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. நன்மை கிருபை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்ய உங்களை அர்ப்பணிங்க. அப்போ கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்க கூட இருந்தா அவர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். பஞ்ச காலமானாலும் சரி, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே. முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வருமே.